இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். தமிழ் மக்களுக்கு நினைவு கூறுவதற்கு கூட உரிமை இல்லை, அம்பிகா சற்குணநாதன் சுட்டிக்காட்டு. கிழக்கு பல்கலைக்கழக நினைவேந்தலில் காவல்துறையினர் அடாவடி. ஆயிரக்கணக்கான மக்களின் கண்ணீரில் நனைகிறது முள்ளிவாய்க்கால் மண். முள்ளிவாய்க்காலில் அஞ்சலி செலுத்திய சர்வதேச மன்னிப்பு சபை செயலாளர் நாயகம். யாழ் பல்கலைக்கழகத்தில் எழுச்சியுடன் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். யுத்தம் முடிந்து 15 வருடங்கள் கடந்தும் தமிழ் மக்களின் உண்மைக்கான நீதிக்கான தேடுதல் தொடர்கின்றது என மனித உரிமை செயற்பாட்டாளரும் சட்டத்தரணியுமான அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்துள்ளார். இன்று முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கடந்த வாரம் நினைவேந்தலுக்கு கூட இங்கு தடை இருந்தது. காவல்துறையினர் நீதிமன்றங்களுக்கு சென்று தடையுத்தரவுகள் பலவற்றை பெற்றுக் கொண்டனர். ஆகையால் நினைவு கூறுவதற்கு கூட தமிழ் மக்களுக்கு இங்கே உரிமை இல்லை. அந்த உரிமை மதிக்கப்படவில்லை. ஆனால் நாங்கள் நிலைமாறு கால நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நீதி வேண்டும், உண்மை வேண்டும், நினைவு கூறலுக்கான உரிமை வேண்டும். நினைவு கூறலினால் தமிழ் மக்கள் ஒவ்வொரு வருடமும் தமக்கு நடந்த உரிமை மீறல்களை பற்றி வெளியில் கூறுகின்றார்கள் என்ற காரணத்தினால்தான் நினைவு கூறலுக்கு அவர்கள் தடை விதிக்கின்றனர். அத்துடன் மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நினைவு கூறும்போது அது ஒரு அரசியல் அழுத்தத்தையும் கொடுக்கின்றது என தெரிவித்தார். மட்டக்களப்பு கிழக்கு பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்விற்கு காவல்துறையினர் இடையூறு விளைவித்துள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழக வந்தாறுமூலை வளாகத்துக்கு முன்பாக கலை கலாசார பீட மாணவர் ஒன்றியத்தினால் மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. காலை 9:30 மணியளவில் குறித்த நிகழ்வு நடைபெற இருந்த போதிலும் மாணவர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த மஞ்சள் சிவப்பு நிற கொடிகளை காலையில் வந்த காவல்துறையினர் அகற்றியதோடு அவற்றை காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றிருந்தனர். இதன் காரணமாக மாணவர்கள் அங்கிருந்து சென்று பின் கஞ்சியினை வழங்கலாம் என முடிவெடுத்து கஞ்சி காய்ச்சுவதற்கான ஆயத்த வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். இதேவேளை அங்கு வந்த ஏறாவூர் காவல் நிலைய பொறுப்பதிகாரி உட்பட ஏனைய காவல்துறை அதிகாரிகளும் பதாதைகள் மற்றும் சுடர்கள் ஏற்றப்படக்கூடாது என கூறி தடுத்ததுடன் அங்கிருந்த பதாதைகளை கிழித்து எறிந்து மாணவர்களை மிகவும் அச்சுறுத்தி இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் தொடர்ச்சியாக சீருடை தரிக்காத காவல்துறையினர் அங்கிருந்த அனைவரையும் காணொலி பதிவு செய்ததோடு ஊடகவியலாளர்களையும் தெளிவாக தெரியும் வகையில் பதிவுகளை எடுத்திருந்தனர். மேலும் மாணவர்களை சுடர் ஏற்றி மலர் அஞ்சலி செலுத்த இருந்த வேளை அதை தடுத்ததோடு அந்த இடத்தை விட்டு களையும்படியும் கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு உள்ளே செல்லும்படியும், இல்லையென்றால் உங்களை கைது செய்வோம் எனவும் மாணவர்களை காவல்துறையினர் மிரட்டினர். இந்த நிலையில் ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள், இதை ஏன் தடுக்கிறீர்கள் என ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அதற்கும் சரியான பதில் இல்லாமல் இவர்களை கலைந்து செல்ல சொல்லுங்கள், இல்லையென்றால் இவர்களை கைது செய்வோம் என அச்சுறுத்தி இருந்தார்கள். மேலும் அங்கிருந்த அவர்களுடைய பெயர்களை சேகரிப்பதில் காவல்துறையினர் ஆர்வமாக இருந்ததுடன் வீதியால் சென்ற கஞ்சியினை பெற வந்தவர்களை கூட காவல்துறையினர் அச்சுறுத்தி துரத்தியதாக குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறு பெரும் அராஜகத்தை நிகழ்த்திய காவல்துறையினர் கஞ்சிப்பானை, அங்கு பயன்படுத்தப்பட்ட பாத்திரங்கள், பல்கலைக்கழகத்திற்கு சொந்தமான மேசை என எல்லாவற்றையும் காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ தாயகம் கோரிய உரிமை யுத்தம் மௌனிக்கப்பட்டு இன்றுடன் 15 வருடங்கள் ஆகின்றன. மிக கோரமான அந்த இறுதி யுத்தம் முள்ளிவாய்க்காலில் நிறைவுறும் போது அங்கு சித்திரவதைகள் அனுபவித்து மாண்டனர் பலர். இந்நிலையில் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த தன்னுடைய உறவுகளை எண்ணி கண்ணீர் விட்டு கதறி தமது அஞ்சலிகளை இன்று செலுத்தி வருகின்றனர். முள்ளிவாய்க்காலில் அமைந்துள்ள பிரதான நினைவு தூபிக்கு அருகில் திரண்டுள்ள மக்கள் ஈகை சுடரேற்றி மலர் தூவி தமது அஞ்சலிகளை செலுத்தியுள்ளனர். ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு கண்ணீர் விட்டு கதறும் உணர்வுபூர்வமான தருணங்கள் தற்போது முள்ளிவாய்க்கால் மண்ணில் அரங்கேறி வருகின்றது. சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமான் இறுதிப் போரில் உயிரிழந்த மக்கள் நினைவாக முள்ளிவாய்க்காலில் அமைக்கப்பட்ட நினைவு தூபிக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளார். குறித்த அஞ்சலி நிகழ்வு இன்று முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் இடம்பெற்றுள்ளது. அக்னஸ் கலமான் இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் தமிழ் மக்களுக்கான நீதி இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்பதை சர்வதேசத்துக்கு கூறுவதே எங்களின் முதன்மையான நோக்கம். அதற்குரிய விசாரணைகளை நடாத்துவதற்கான படிநிலைகளை நாம் மேற்கொள்ள உள்ளோம் என தெரிவித்துள்ளார். தமிழர் தாயகம் எங்கும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இன்றைய தினம் உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நினைவேந்தல் நிகழ்வானது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் பல்கலைக்கழகத்தின் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தூபியில் நடைபெற்றுள்ளது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டதோடு முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், மாணவர்கள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.